விஜய் மட்டும் அன்னைக்கு லேட்டாக வராமல் கரெக்டான டயத்துக்கு வந்திருந்தாருன்னா இந்த அசம்பாவிதமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை வந்து சாயங்காலம் 7 மணிக்கு வந்த விஜய் மதியானம் 1 மணிக்கே வந்திருந்தா என்ன ஆயிருக்கேன்? ஒன்றும் ஆயிருக்காது. சாயங்காலம் 7:30 மணிக்கு நடந்த மரணங்கள் எல்லாமே மதியானம் 1 மணிக்கே நடந்திருக்கும். அதுதான் நடந்திருக்கு. ஏன்னு கேட்டால் இந்த கூட்டம் அந்த குறுகிய நேரத்தில் எப்படி இவ்வளவாயிரம் மக்கள் திரண்டாங்க, இந்த கூட்டம் எப்படி ஜெனரேட் ஆச்சு அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் காலையில் அந்த சனிக்கிழமை அன்னைக்கு பாத்ரூம் போயிட்டு வெளியே வந்ததுலேருந்து லைவ் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இதோ விஜய் வீட்டிலிருந்து கிளம்பி விட்டார். அதாவது அவர் கார் அந்த பனையூர் கேட்டை தாண்டி வர்ற ஃபோட்டோவை போடாத பத்திரிகைகளே கிடையாது. காலையில் அவர் கிளம்புற டயத்துலேருந்து லைவ் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இதோ பனையூரை தாண்டி விட்டார், ஈசிஆரை தாண்டி விட்டார், ஏர்போர்ட் நுழைந்து விட்டார், ஏரோப்ளானில் ஏறி விட்டார், 10,000 அடி உயரத்தில் பறக்கிறார், திருச்சியில் இறங்கி விட்டார், ஏதோ நான் கரூரை நோக்கி புறப்பட்டு விட்டார். இப்படி இன்ச்சு பை இன்ச்சு அவர் எங்கே இருக்காருங்கிறத அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மக்கள் இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஓ, இப்போ தான் கிளம்புறாரா, கிளம்பிட்டு கிளம்பிட்டு திருச்சி வந்துட்டாரா, நாமக்கல் வந்துட்டாரா, வரட்டு வரட்டு அப்படிங்கிறாங்க. கரெக்டாக நாமக்கல் இருந்து அவர் கிளம்புகிறார், கூட்டத்தை முடிச்சுட்டாரு, அடுத்து கரூருக்கு கிளம்புறாருன்னு அந்த அப்டேட் கிடைச்ச உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. அடுத்த 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே கரூருக்கு ஸ்பாட்டுக்கு வந்துடுவார். உடனடியாக பார்த்தீங்கன்னா அத்தனாயிரம் மக்களும் அந்த குறுகிய கால டயத்துக்குள்ளே அங்கே வந்து அக்குமுலேட் ஆகிட்டாங்க. இது அங்கே கரூர் மக்கள் மட்டும் கிடையாது, பக்கத்தில் இருக்கிற மற்ற மாவட்டத்து மக்களும் வந்து அங்கே வந்து அக்குமுலேட் ஆகியிருக்காங்க. அதனால தான் இறந்தவங்களை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்தவங்க, பக்கத்து பக்கத்து ஊர்களை சேர்ந்தவங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த அக்யூரேட்டாக எப்படி அவங்களுக்கு தெரியுது அந்த டைம் அப்படின்னா இவங்க கொடுக்குற அந்த அப்டேட் தான். இதை பார்த்து பார்த்து தான் இந்த சரியான டயத்துக்கு வரணுங்கிறது. கவர்மெண்ட்டும் கட்சிக்காரங்களை எங்கே கோட்டை விட்டாங்கன்னா அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி மதியானம் 1 மணிலிருந்து நாங்கள் யாரும் காத்து கிடக்கல, 4 மணிக்கு கூட இவ்வளவு கூட்டம் அங்கே கிடையாது. ஒன்றும் சொல்ல போனால் கூட்டமே கிடையாது. எல்லாமே கடைசி அந்த 2 மணி நேரம் 6 to 8க்குள்ள தான் இத்தனை கூட்டமும் கூடி இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்து அது முடிஞ்சிருக்கு. இவ்வளவு குறுகிய நேரத்தில் அந்த குறுகிய இடத்துல இத்தனாயிரம் மக்கள் வந்ததுக்கு காரணம் அவங்களுக்கு அக்யூரேட்டாக தெரியுது விஜய் எத்தனை மணிக்கு அங்கே வருவார்னு சொல்லி. அதனால இத்தனாயிரம் மக்கள் இந்த குறுகிய நேரத்தில் அங்கே வந்து சேர்ந்துருக்கிறாங்க. இது ஒருவேளை வந்து அவர் முன்னாடியே வந்திருந்தாலும் இதே மாதிரி அந்த அப்டேட்டை பார்த்து அதே நேரத்துக்கு வந்திருப்பாங்க. ஒரு மணிக்கு வந்தாலும் இதே கதை தான் அப்பவும் நடந்திருக்கு. தப்பு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா அந்த இடம். இதே ஒரு பெரிய மைதானத்தில் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருந்தால் இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கிறது வாய்ப்பு குறைவு. அந்த குறுகலான இடத்துல அந்த குறுகிய நேரத்துக்குள் இத்தனாயிரம் மக்கள் திரண்டது தான் இவ்வளவு பெரிய அசம்பாவிதத்துக்கு காரணம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். லேட்டாக வந்ததுங்கிறது ஒரு தவறான விஷயம் தான், அதை நம்ம நியாயப்படுத்த முடியாது. ஆனால் அதனால தான் வந்து இந்த அசம்பாவிதம் நடந்தது அப்படிங்கிறதா சும்மா. இந்த குறுகிய காலத்தில் இவ்வளவாயிரம் மக்கள் திரள்றதுக்கு காரணமாக இருந்தது என்னென்னா நம்ம மீடியாக்கள் இன்ச்சு பை இன்ச்சு அவங்க கொடுத்த அந்த அப்டேட்டு தான் மிக முக்கியமான காரணம்.